தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, அமைச்சர் knnehru அவர்கள் மேல இடி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில அதிகாரிகளை தேர்வு செய்வதற்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டுதான் அவங்க வந்து ஆட்களை தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்தாங்க. அதற்கு அமைச்சர் knnehru அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்படிலாம் இல்லவே இல்லை, நேர்மையான முறையில தேர்வு நடைபெற்றுதான் நாங்க அதிகாரிகளை தேர்வு பண்ணோம், அந்த துறைக்கான ஆட்களை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இடி இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காவல்துறைக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்காங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நபர்கள்ட்ட அமைச்சர் knnehru அவர்களுடைய உதவியாளர்களாக இருக்கக்கூடிய மணிவண்ணன் மற்றும் கவி பிரசாத் ஆகியவங்க பணம் பெற்றிருக்காங்க. இதற்கு வந்து ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவரு, அது ரவிச்சந்திரனுங்கிறவர் knnehruடைய தம்பி, இவர் வந்து உறுதுணையாகவும் இருந்திருக்காரு அப்படின்னு தெரியப்படுது. அது மட்டும் இல்லாம knnehru அவர்களுடைய உதவியாளராக இருக்கக்கூடிய கவி பிரசாத், மணிவண்ணன் இவர்களுடைய வாட்ஸ்அப் உரையாடல் வந்து ஆடியோவும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்க கடந்த ஆண்டு knnehru மற்றும் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் வீட்டுல நாங்க சோதனையில் ஈடுபட்டோம். அப்போது எங்களுக்கு சில முக்கிய ஆவணங்கள் கிடைத்தது. அதுல இந்த ஆடியோ மற்றும் இந்த வாட்ஸ்அப் உரையாடல்லாம் நாங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த அது டேட்டாவை திரும்ப நாங்க எடுத்திருக்கோம். இதுல வந்து அவங்க பணம் கொடுத்ததுக்கான ஆதாரங்கள் இதில் இருக்கு, பணம் பெற்றதுக்கான ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி இடி ஒரு கடிதத்தை கொடுத்திருக்காங்க. இந்த அரசியல் சூழல்ல இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில அமைச்சர் knnehru அவர்கள் இதெல்லாம் பண்ணிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திமுக ஆட்சி அமைஞ்சதுல இருந்து எல்லா துறைகள்லயும் ஊழல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா சரியான முறையில வெளிவருவதில்லை. இப்ப குறிப்பா உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போது வரைக்கும் டாஸ்மாக் துறையில பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு மது பிரியர்கள் வந்து தொடர்ச்சியாக காணொலிகள் வெளியிடுவதாக இருக்கட்டும், பேருந்துல வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில இந்த தீபாவளி நேரங்கள்ல வந்து பேருந்து கட்டணங்கள்லாம் ஆம்னி பேருந்துகள்லாம் அளவுக்கு அதிகமா வைக்கிறாங்க, அதையும் அரசு கண்டுப்பதில்லை, அதுவாக இருக்கட்டும். இல்ல வந்து வேளச்சேரி, பள்ளிக்கரணை போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சதுப்பு நில நீர்நிலைகளை வந்து பிளாட் போட்டு விற்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு, இப்படி பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் திமுக ஆட்சியில தான் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில knnehru அவர்கள் இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இடி இவ்வளவு ஆணித்தனமாக சொல்றாங்களே, ஆனா knnehru என்ன சொல்றாருன்னா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல், இடி வந்து எங்க மேல வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா இடி அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி காவல்துறைக்கு இந்த கடிதத்தை கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அமைச்சர் செந்தில் பாலாஜி போலவே இடி வந்து knnehru அவர்களை கைது செய்து புழல் சிறையில் அடைப்பாங்களா இல்ல பாளையங்கோட்டை சிறையில் அடைப்பாங்களா அப்படின்னு பல கேள்விகள் போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இடி அடுத்த கட்டமாக எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க? அமைச்சர் பதவியில தொடர்வாரா? ஏன்னா தேர்தலுக்கே இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்கு. இந்த ஆறு மாத காலத்துல இப்படி ஒரு ஊழல் செஞ்சு லஞ்சம் பெற்று அமைச்சர் knnehru மாட்டிக்கிட்டாருன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமா போயிடும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திமுகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இப்படி ஒரு ஊழல் செஞ்சு வெளிப்படையாக மாட்டிக்கொண்ட பின்மாவும் மக்கள் எப்படி ஆதரவு தெரிவிப்பாங்க, மக்கள் எப்படி திமுகவை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளையில திமுக ஈடுபட்டு இருக்கு. திமுகனாலே நமக்கு தெரியுங்க, அது எப்பேற்பட்ட வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய கட்சி அப்படின்னு. எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்களை ரொம்ப சிந்திப்பாங்க. ஆனா ஆளும் கட்சியாக வந்ததுக்கு பின்னால மக்களை போராட வச்சிருவாங்க. ஏன்னா விவசாயிகளுடைய போராட்டத்துல ஆளுங்கட்சியா இருக்கும்போது கண்டுக்க மாட்டாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அதே திமுக டெல்லியில நடக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனைக்கும் பேரணிக்கும் ஆதரவு கொடுக்கும். இதே Tamil Nadu ல விவசாயிகள் போராடினாங்கன்னா அவங்களை குண்டாஸ்ல கைது பண்ணுவாங்க. இப்படி பல சம்பவங்களை நம்ம சொல்ல முடியும். அப்ப திமுக என்ற ஒரு குடும்பம் என்பது ஒரு ஆக்டோபஸ் குடும்பம். அந்த ஆக்டோபஸ் குடும்பம் என்ன பண்ணும்னா தங்களுக்கு தேவையானவற்றை எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும். இப்ப எப்படின்னா ஒரு ரத்தம் உறிஞ்சக்கூடிய அட்டை பூச்சி எப்படி ஒரு மனிதனுடைய உடம்புல ஒட்டுச்சுன்னா அது வந்து ரத்தத்தை உறிஞ்சிக்குமோ, அதே போல திமுக வந்து எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை உறிஞ்சிக்கும். இங்க இருக்கக்கூடிய இப்போ ஒரு உதாரணம் சொல்றேனே, நாலு நாலாயிரம் கோடி ரூபாய் என்னாச்சு? மழை வெள்ளம் வருகிறது, ஆண்டாண்டு மழை வெள்ளத்துல பாதிக்கப்படுது, மோட்டார் இன்ஜினை வச்சு பண்றீங்க. ஆனா மக்கள் பாதுகாப்பா இல்லையே, சாலைகள் சரியாக இல்லையே. கேட்டா நான்காயிரம் கோடி ரூபாய்க்கு பேக்கேஜ் பேக்கேஜா நாங்க போட்டிருக்கோம். இந்த பேக்கேஜை பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா நாங்க ஒரு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம். இந்த பேக்கேஜ்னால சென்னையில எங்கேயுமே தண்ணி நிக்காது. ஒரு அமைச்சர் சொல்லுவார், அதாவது பாத்தீங்கன்னா சென்னையில இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்குங்க அப்படின்னு பேசுவார். ஏ என்னையா பேசுற, இப்போ பேஞ்ச ஏழு சென்டிமீட்டர் மழைக்கு ரெண்டு நாள் தண்ணி நின்றுருக்கு, இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் சென்னை தாங்கும்னா இதெல்லாம் நாங்கள் எப்படி ஏற்றுப்போம் அப்படின்னு மக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில தான் திமுகனுடைய ஆட்சி லட்சணம் இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல knnehru அவர்கள் மேல இடி இப்படிப்பட்ட ஒரு புகாரை இந்த ஒரு விசாரணையை பெரிய அளவுல மேற்கொள்ளும் போது பெரிய அளவுல திமுகவுக்கு ஒரு பின்னடி ஏற்படும்னு நினைக்கிறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த கட்சிகள்லாம் கூட்டணியோட இருக்கா இல்ல கூட்டணி உடைப்படுகிறதா, இப்படி பல கேள்விகளை உருவாக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இடி என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு. இப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல் களம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சூழல்ல திமுக வந்து கூட்டணி கட்சிகளோட தான் போறாங்கிற கூடிய அதே நிலைமையில, ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகனுடைய ஆட்சியில மலையை வெட்டுறான், இதே கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வெட்டி கேரளாவுக்கு கடத்திட்டு போறான், கேரளா டிஜிட்டல் ரீசர்வே என்ற பேர்ல Tamil Nadu டைய நிலப்பரப்புகளை ஆக்கிரமிப்பு பண்ணுகிறது, வனப்பகுதிகளை, இதெல்லாம் தட்டி கேட்பதில்லை. மழை வெள்ளத்துக்கு போட்ட நான்காயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ் எங்க போச்சுன்னு தெரியல. வேங்க வயலுடைய குற்றவாளிகள் இப்போது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறதும் தெரியப்படுத்தல. சாதிய மோதல்கள் தொடர்ச்சியாக Tamil Nadu க்குள்ள நடைபெறுகிறது. கஞ்சா புழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், மதுபோதை விற்பனையாக இருக்கட்டும், தரமில்லாத சாலைகளாக இருக்கட்டும், நிறைய உணவுகள் இன்னைக்கு தரமற்ற முறையில உணவு நடக்குது அப்படின்னு நிறைய செய்திகளை கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப தொடர்ச்சியாக திமுகனுடைய ஆட்சியில கந்து வட்டிக்கு ஆளாவதாக இருக்கட்டும், ஒரு மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்துல போயிட்டு பெண்கள்லாம் வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்கிறேன்னு சொல்லுவாங்க, இல்ல வந்து ஆண்கள் செய்வாங்க. இந்த நிலையெல்லாம் போய் ஒரு கவுன்சிலரே போயிட்டு நான் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பல பேர் இருக்காங்க. அப்படிதான் திமுக ஆட்சியில நடைபெறுகிறது. அந்த ஒரு சூழல்ல திமுகனுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அடி வாங்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த நேரத்துல இந்த அமைச்சரும் போய் சிக்கியிருக்காரு பாருங்களேன். இப்ப உதயநிதி எவ்வளவு டீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு ட்வீட் போடுறாரு, பகலாச்சுன்னா அந்த ட்வீட்டை டிலீட் பண்ணிட்டு அவர் வேலையை அவர் பார்க்க போறாருல. அந்த மாதிரி டீசெண்டா செய்திருதா? இப்ப எங்க அண்ணன் சேகர் பாபு இருக்காப்புல, எவ்வளவு டீசெண்டா இருக்காப்புல. மேயர் பிரியா வராங்கன்னா அவங்க பக்கத்துல நின்று ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தோமா போனோமா அப்படின்னு இருக்காரு. அவரு ஏதாவது இந்த மாதிரி மாட்டுறாரா? அதனால முதலமைச்சருடைய வலதுகரமாக இருக்காரு. அவரு ஏதாவது செய்யறதெல்லாம் வெளியில வருதா? ரவுடி கூட ஆடியோல பேசினாரே, அதெல்லாம் அந்த மக்கள் மறந்துட்டாங்க பாத்தீங்களா?
ஞாபகம் இருக்கா? பெத்த பொண்ணு, அந்த பொண்ணே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னிச்சு, லவ் மேரேஜ் பண்ணிக்கிறேன்ட்டு. ஏன்னா இவங்க பேசக்கூடியது சமூக நீதி, புரியுதுங்களா? நம்ம அமைச்சர் பொன்முடி அவர் பேசாததா? எஸ்சி தானே, ஓசி சார், ஓசி சார் தெரியுமா? ஓசி பஸ்ஸு, அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம், இதெல்லாம் திமுகவுடைய டைலாக்குங்க. வட்டாச்சேராவது கொட்டாச்சேராவது அப்படிம்பார்ல, அந்த மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே அப்படியே சினிமாவில் வந்து செல்வராகவன் படத்துல வந்து புதுப்பட்டில டைலாக்லாம் வச்சிருப்பாரு, அந்த மாதிரி மியூட் போடுற மாதிரியே அந்த மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவையா வச்சிருக்கக்கூடிய திமுக, இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் அதுல கே என் nehru அவர் சொல்றாரு, L C three hundred Land Cruiser இருக்குல்ல, அந்த எல்சி த்ரீ ஹண்ட்ரட் வந்து இந்தியாவிலேயே யார்ட்டையும் இல்லை, நான் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணேன் அப்படின்னு ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கு ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அது அவ்வளோ பெரிய வைரல். அவ்வளோ கார் வச்சிருக்கேன், மாடு வச்சிருக்கேன், ஆஹ் பத்தாயிரம் பங்களா வச்சிருக்கேன், ஏக்கர் வச்சிருக்கேன், நிலம் வச்சிருக்கேன், திருச்சியவே நான் தான் கண்ட்ரோலில் வச்சிருக்கேன் அப்படின்றாரு. கடைசியில திருச்சி வந்து திமுகவுக்கு வந்து கூட்டணி கட்சிக்கு மதிமுகவுக்கு போய் தீப்பெட்டி சின்னத்துல இவர் துரைவைகோ ஜெயிச்சு விட்டாரு எம்பி எலெக்ஷன்ல. அப்ப திமுக உடைய ஒரு மாவட்டத்தையுமே அவர் மாவட்ட செயலராக இருந்துமே அந்த மாவட்டத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டாரோ, ஏன்னா அங்க மதிமுக ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒரு பிரச்சனை வருது, அங்க ஒரு காரு காருக்குள்ள அப்படிப்பட்ட சூழல்லாம் இங்க ஓடிட்டு இருக்கு. பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.